நிறைவாக திருஅவதாரம், முடிசூட்டு விழா, திருமணம் இவற்றில் உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை நாம் சிந்திப்போம். இதிகாச புராண இலக்கியங்களில் ஆங்காங்கே இடம்பெறும் திருஅவதாரம், முடிசூட்டு விழா, திருமணம் போன்ற நிகழ்வுகள் மிகுந்த மரியாதையுடன் அணுகப்படும் பகுதிகளாகும். இல்லங்களிலும் திருக்கோவில்களிலும் அத்தகைய பகுதிகள் பாராயணம் செய்யப்பட்டாலோ சொற்பொழிவு செய்யப்பட்டாலோ பக்தர்கள் தீப ஆராதனை காட்டி இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவார்கள். அத்துடன் அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதாகவும் நம்புகின்றனர். ஆகவே இத்தகைய நிகழ்வுகள் இடம்பெறும் பக்தி நூல்கள் மக்களிடையே விரைவில் செல்வாக்கு பெற்று விடுகின்றன. இராமாயணத்தில் ராமர் திருஅவதாரம், சீதா கல்யாணம், பாதுகா பட்டாபிஷேகம், சுக்ரீவ பட்டாபிஷேகம், ஸ்ரீ ராம பட்டாபிஷேகம் போன்ற நிகழ்வுகள் உள்ளன. ராமருக்கும் அவருடைய தம்பிகள் மூவருக்குமாக 4 திருமணங்கள் ஒரே நேரத்தில் நடைபெற்றன. ஸ்ரீ ராம பட்டாபிஷேகம் இராமாயணத்தின் 6வது காண்டமாகிய யுத்த காண்டத்திலேயே இடம்பெற்றுள்ளது. கந்த புராணத்தில் யுத்த காண்டம் போர்க்களக் காட்சிகளுடன் நிறைவு பெற்று விடுகிறது. 5வது காண்டமாகிய தேவகாண்டம் தொடங்குகிறது. தேவர்கள் விண்குடி ஏறுதல் போன்ற செய்திகள் தேவகாண்டத்தில் இடம்பெற்றுள்ளன. கந்தபுராணம் உற்பத்தி காண்டத்தில் பார்வதி திருமணம் இடம்பெற்றுள்ளது. அதை அடுத்து முருகன் உதித்த வரலாறு உள்ளது. தேவசேனாதிபதி பட்டாபிஷேகம், அதாவது முருகன் அமரர்களின் படைத்தளபதியாக முடிசூட்டப்படும் நிகழ்ச்சி உற்பத்தி காண்டத்தில் உரைக்கப்பட்டுள்ளது.